காரியம் அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாக சாதகமாக முடிகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைத்தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஆமென். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த பிரமாணத்தை தேவன் வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலுக்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலுக்காக அந்த நிறைவேறுதலை தூக்கி இதில் உட்கார வச்சிருக்கிறார். என்ன பிரமாணம்? விதைப்பும் அறுப்பும் பிரமாணம். சொல்லுங்க, விதைப்பு அறுப்பு பிரமாணம். சத்தமா சொல்லுங்க, விதைப்பு அறுப்பு பிரமாணம். விதைக்கும்படியாக விதைகளை பிரிச்சு எடுக்கிறது நம்முடைய ஒரு பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்குது. நாம பிரிக்கும் போதே நாம் அந்த பிரமாணத்துக்கு கீழ்ப்படியும்படியாக நம்மை அர்ப்பணிக்கிறோம். அதனால தான் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்றேன், நாம் கனிகளை சாப்பிட வேண்டும், விதைகளை விதைத்து விட வேண்டும். விதைகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. பல பிரச்சனைகளுக்கு காரணம் நாம் விதையும் சேர்த்து சாப்பிட்றது தான். நாம் எப்பெல்லாம் இந்த பிரமாணத்தை ஆப்ரேட் பண்ணி விடுறோமோ, பிரமாணம் வேலை செய்யுதுங்க. யாருக்கு? அந்த பிரமாணத்தை இயக்கி விடுகிறவர்களுக்கு தான் வேலை செய்யும். பிரமாணம் இருக்குன்றக்கா எல்லாருக்கும் வேலை செய்யாது. பிரமாணம் இருக்குது, மின்சாரம் எல்லாருக்கும் வந்துருமா? வராது. பிரமாணத்தை இயக்கி விடுகிறவர்களுக்கு தான் மின்சாரம் வேலை செய்யும். அப்படிதான் உங்களுக்கும் எனக்கும் கடவுளுடைய பிரமாணத்தை இயக்கி விடும் போது அது வேலை செய்யும். பக்கத்துல எப்படி சொல்லுங்க, இயக்கி விடும் போது தான் வேலை செய்யும். அதை ஆப்ரேட் பண்ணலன்னா வேலை செய்யாது, அது பலன் கொடுக்காது. நீங்க எவ்வளவு பெரிய நிலம் வச்சிருங்க, எவ்வளவு பெரிய கிணறு வச்சிருங்க, எவ்வளவு பெரிய ஆட்களை வச்சிருங்க, இல்லைங்க உங்ககிட்ட எவ்வளவுதான் மூட்டை மூட்டையா விதைய கூட வச்சிருங்க, நீங்கள் பிரமாணத்தை இயக்கி விடவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் அது பலனை தர முடியாது. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. கடவுள் சொல்லியிருக்கிறாரு, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் அவர். ஆமென். அவர் சொல்றாரு, பவுல் நட்டான், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்கிறவர் அவர். யாருக்கு விளைய செய்வார்? விதைக்கிற ஆளுக்கு தான் விளைய செய்வார், இல்லையா? விதைக்கிறவங்களுக்கு தான் விளைய செய்வார். அப்ப இந்த விளைய செய்வார்ன்றது எதை விளைய செய்வது? வாக்கு தத்தத்தின் நிறைவேறுதலை விளைய செய்வது. கைத்தட்டி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. அதை ஒரு முறை இப்படி நான் பேசின ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாக்கு தத்தம் நிறைவேறுமோ இல்லையோ? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? வாக்கு தத்தம் நிறைவேறுமோ இல்லையோ? நிறைவேறுமா நிறைவேறாதா? நிறைவேறுன்றவங்க நல்லா கை தூக்குங்க பார்ப்போம். ஆமென். ஓகே, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா, வாக்கு தத்தம் நிறைவேறுமோ இல்லையோ, நீங்கள் விதைத்தது அறுவடைக்கு வரும். கை தட்டுங்க. ஆமென். நான் எதையுமே குறைச்சி சொல்லலை. நீங்க விதைச்சது அறுவடைக்கு வரும்னா என்ன அர்த்தம்? வாக்கு தத்தம் நிறைவேறும்னு அர்த்தம். அவ்வளவுதான், எதையுமே குறைக்கல நான். வாக்கு தத்தம் நிறைவேறுமோ இல்லையோன்னா ஆண்டவர் மேல டவுட் கொண்டு வரல. வாக்கு தத்தம் நிறைவேறணுமா நிறைவேற வேண்டாமா? வாக்கு தத்தம் நிறைவேறத நீங்க காண விரும்புறீங்களா? நான் சொல்றேன், நீங்க விதைக்கிறது அறுவடைக்கு வரும். அப்போ வாக்கு தத்தம் நிறைவேறதை கண்ணால காண்பீர்கள். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நாம் கண்ணார காண்போம். அப்ப வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு தான் விதைப்பதே. அப்ப போன வாரத்துல நிறைய பார்த்துட்டு வரோம். போன வாரத்தில் என்ன சொன்னோம்? போன வாரத்துக்கு முந்தின வாரம், போன வாரம் வந்து உயிர்த்தெழுந்த ஆராதனை. போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன சொன்னோம்? முதலாவது you have to check your seed, not quantity. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரிங்க நான் நிறைய அறுக்குன்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி விதையை விதைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, விதைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதிர்பார்ப்பு நிறையா இருக்கணும். என்னத்தான் இருக்கணும்னா ஆப்பிளாக இருக்கணும். ஆனால் என்னத்தை நிறைய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா கத்திரிக்காவை நிறைய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ you have to change your seed. நீங்க நிறைய விதைக்கிறதெல்லாம் முக்கியம். நீங்கள் எதை அறுக்க விரும்புகிறீர்களோ அந்த விதையை முதலாவது பெற்று அதை விதைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமென். விருப்பம் வேற, ஆசை வேற, எதிர்பார்ப்பு வேற. டாக்டருக்கு படிக்கணும்னு விருப்பம், MBBS ஆகணும்னு விருப்பம். அப்போ அதுக்கேற்ற விதைகள், அதற்கேற்ற முதலீடு, அதற்கேற்ற இன்வெஸ்ட்மெண்ட், அதற்கேற்ற படிப்பு, கண் விழிப்பு இல்லையா? அதுக்கேற்றது இருக்கா இல்லையா? அப்போ அதற்கேற்ற விதைகளை நாம் எடுக்க வேண்டும். அப்போ அதுக்கேற்ற விதையை முதலாவது வாங்கி அதை தீர்மானித்து அதுல குவான்டிட்டியை பெருக பண்ண வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இதை தான் போன வாரத்தில் பார்த்தோம். இருக்கிற அளவிலிருந்து விதைக்க தீர்மானிக்காமல் அறுக்க வேண்டிய விதையை முதலாவது தீர்மானிக்க வேண்டும். என்ன விதைங்க அறுக்க விரும்புறீங்க? எவ்வளவு அறுக்க விரும்புறீங்க? எவ்வளவு அறுக்க விரும்புறீங்கன்றது ரெண்டாவது தான். என்ன அறுக்க விரும்புறீங்கன்றதான் முதலாவது. ஆமென். என்ன அறுக்க விரும்புறீங்க? சொல்றாங்க உலகத்துல, வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான், திணையை விதைத்தவன் திணையை அறுப்பான். திணையை விதைச்சிட்டு வினையை அறுக்க முடியாது, வினையை வச்சுட்டு திணையை அறுக்க முடியாது. எதை அறுக்க விரும்புறீங்க அந்த சீடை முதல்ல கையில் எடுங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அந்த சீடை கையில் எடுத்து அந்த சீடை குவான்டிட்டியை பெருக பண்ணுங்க. அந்த சீடினுடைய அளவை பெருக பண்ணுங்கள். சீடை மாற்றுங்க, அளவை பெருக பண்ணுங்கள். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்ப நிறைய பேர் சொல்றாங்க, ஏன்னா கொஞ்சம் தானங்க இருக்கு, ஆனா அறுக்க விரும்புற விதை அதிகம் வேற, அதனுடைய அளவு வேற அதிகம், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் சொல்றேன், நீங்கள் அறுக்க விரும்புகிற அந்த பலன் இருக்கு பாருங்க, அந்த அறுக்க விரும்புகிற பலன், ஓ ஜீசஸ், அந்த அறுக்க விரும்புகிற பலன் இருக்கு பாருங்க, அந்த பலனை நீங்கள் ஏராளமாய் தாராளமாய் அறுக்க விரும்பினால் நான் சொல்கிறேன், உங்களுடைய விதையை நீங்கள் ஏராளமாய் தாராளமாய் மாற்ற வேண்டும். இருக்கிறீங்களா? ஆமென் சொல்லுங்க. விதையை மாற்ற வேண்டும். சத்தமா சொல்லுங்க, விதையை மாற்ற வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி பாருங்க, அப்போ விதைப்பு அறுப்பினால் இந்த உண்டாக்குற அந்த பெருக்கத்தின் அந்த மனப்பான்மை, விவசாயினுடைய மனப்பான்மை என்ன? என் கையில் இருப்பது பலன், கனி மாத்திரம் அல்ல, இது வந்து ஒரு ரகமான விதை. சொல்லுங்க, ஒரு ரகமான விதை. சொல்லுங்க, ஒரு ரகமான விதை. அப்ப இந்த ரகத்தை நான் மாற்ற விரும்புறேன் அப்படின்னா அவன் என்ன செய்யறான்? கொஞ்சம் இந்த ரகத்தை தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு வேற ரகத்தை காசு கொடுத்து கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணி நேரத்தை செலவு பண்ணி புதுசாக வாங்குறான். சொல்லுங்க, புதுசாக வாங்குறான். அப்போ புதிய விதையை வாங்குறான். புதிய விதையை வாங்கி அவன் ஏற்கனவே விதைத்து கொண்டிருக்கிறதுலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக வேற ஒன்றை விதைக்க ஆரம்பிக்கிறான். அப்ப நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில சில புதிய காரியங்களை அறுக்க விரும்பினால், புதிய ரகத்தை அறுக்க விரும்பினால், ஒரு புதிய ரகமான ஒரு அறுவடையை பலனை பெற விரும்பினால், நாம் நம்முடைய விதையின் ரகத்தை நாம் முதலாவது மாற்ற வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். அப்போ அதுக்கப்புறம் இன்னொன்னு சொன்னேன், நம்மிடத்துல இருக்கிறதெல்லாம் விதைன்றதை நம்ம முதல்ல அறிஞ்சிக்கணும். எல்லாமே விதை. நான் பேசினா அது ஒரு விதை, நான் போய் தொட்டா அது ஒரு விதை, நான் பணத்தை விதைச்சா அது ஒரு விதை, நான் ஒரு ஜெபத்தை பண்ணா அது ஒரு விதை. எத்தனை பேர் அப்படி பாக்குறீங்க? ஆமென். நான் செய்கிற எல்லாமே ஒரு விதை. ஏதாவது ஒன்று ஒரு காரியத்தில் நீங்க முதலீடு போட்டா கர்த்தர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் இது ஒரு விதையா விதைக்கிறேன். அப்ப நான் பைபிள் சொல்லுது இன்னும் எக்ஸ்ட்ரீமா நம்மளையே ஒரு விதையா சொல்லுது. நான் உன்னை எனக்கென்று இந்த பூமியில விதைத்தேன்றார் ஆண்டவர். அப்ப நம்மளே ஒரு விதை. அப்ப நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே விதை. நம்முடைய ஞானம் ஒரு விதை, நம்முடைய பேச்சு ஒரு விதை, நமக்குள்ள இருக்கிற அத்தனையும் விதை. அப்ப நம்முடைய பிள்ளைகள் ஒரு விதை இல்லையா? ஒரு பிள்ளைய கடவுளுக்காக கொடுக்கும்போது அந்த பிள்ளைய நான் கடவுளுக்கு என்று விதைக்கிறேன். இப்படி பாக்குறீங்களா? ஆமென். அப்ப நான் எந்த ஒன்றை செய்தாலும் விதைக்கிறேன். அப்ப அதுல பலன் இருக்குதா? நிச்சயமா பலன் இருக்குது. ஏன்? ஏன்னா விளைய செய்கிறவர் கர்த்தர். நீங்க விதைச்சிட்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை கண்ணீரோட விதைக்கலாம், ஆனா விதைச்சதுக்கு அப்புறம் நீங்க கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா விளைய செய்கிறவர் கர்த்தர். சொல்லுங்க, விளைய செய்கிறவர் கர்த்தர். அவர் நிச்சயமா விளைய செய்வார். ஒருவேளை சூழ்நிலை மோசமா இருக்கலாம், நம்பின காரியங்கள் மோசமா இருக்கலாம், மலை போல நம்பி இருந்த பிரதர் அங்க நடக்காம போயிடுச்சு. நான் சொல்றேன், அதை நடக்க வைப்பதற்கு நீங்கள் ஒரு விதையை விதைக்கிற அந்த மனப்பான்மையிலேயே அந்த சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். நான் சொல்றேன், நீங்க உண்மையா இருப்பது கூட ஒரு விதை, நேர்மையா இருப்பது ஒரு விதை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமென். உண்மையா நேர்மையா உங்க வேலையில, உங்க பணத்துல, உங்க பாஸுக்கு கரெக்டா இருக்கிறீங்கன்னா அது ஒரு விதை. அது பலன் கொடுக்குமா? ஆமா, அது பலன் கொடுக்கும். ஏன்னு சொன்னா எப்படி பலன் கொடுக்கும்? நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில, காரியத்துல, நேரத்துல, எந்த ஒன்றிலையுமே செயல்படுகிற விதத்துல உண்மையாய் நேர்மையாய் இருக்கிறத கர்த்தர் பார்க்கும்போது உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க கூட உண்மையா மாத்திடுவார் கர்த்தர். கைத்தட்டி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. உங்களை ஒருத்தரை ஏமாற்ற முடியாது. உங்களை ஏமாற்ற நினைக்கிறவர் கூட அவர்கள் மனதளவில் மாறுவார்கள். எப்படி மாறுவாங்க? நீங்க அதான் விளைய செய்கிறவர் கர்த்தர் இல்ல, அவர் பார்த்துக்குவார். அதை எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பண விஷயத்தில் நீங்க கரெக்டா இருக்கும்போது, உண்மையா இருக்கும்போது, நேர்மையா இருக்கும்போது, உங்களுடைய கை சுத்தமா இருக்கும்போது, நான் சொல்றேன், அவங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதுல கர்த்தர் அவன் இருதயத்தை மாற்றிடுவார், அவன் மனதை மாற்றிடுவார். அவன் நீங்க பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற விஷயத்துல, படிக்கிற விஷயத்துல கடவுள் பார்க்கிறாரு. ஆமா, நிச்சயமா கடவுள் பார்க்கிறாரு. கடவுள் விளைய செய்யறதுக்கு பார்க்கிறாருங்க. கடவுள் பெருக பண்ண பார்க்கிறாரு. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க பார்க்கிறாரு. கடவுள் உங்களுடைய வாழ்க்கையை மேலே கொண்டு வர பார்க்கிறாரு. எப்படிங்க மேலே கொண்டு வருவாரு? நீங்க நடக்கிற நடையில தான், நீங்க செயல்படுற விதத்துல தான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமை நீங்க கீப் பண்ற விதத்துல தான், நீங்க படிக்கிறதுக்கு நேரத்தை செலவு பண்ற விதத்துல தான், உங்களுடைய சைடில் தான் எல்லா அறுவடையும் இருக்கிறது. என் சைடில் தான் எல்லா அறுவடையும் இருக்குது. நான் என்னை சரியா பார்த்துக் கொள்வது உங்களுக்காக அல்ல, நான் என்னை சரியாய் பார்த்துக் கொள்வது எனக்காக, என் அறுவடைக்காக. நீங்கள் உங்களை சரியாய் பார்த்துக் கொள்வது மற்றவர்களுக்காக அல்ல, உங்கள் அறுவடைக்காக. அது தெரியுமா? தெரிய வருமா? கர்த்தர் ஊர் பார்க்க கொண்டு வந்து நிறுத்துவார், ஊர் பார்க்க உயர்த்தி காட்டுவார், ஊர் பார்க்க கடவுள் வந்து ஒரு காட்சி பொருள் போல வச்சு காண்பிப்பார். வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு தீர்மானம் எடுத்து அந்த வார்த்தையில விசுவாசித்து வார்த்தையின்படி வாழ உங்கள் காலத்தை, நேரத்தை, உங்கள் குணத்தை, உங்கள் பணத்தை, உங்கள் பொருளாதாரத்தை, உங்களுடைய செயல்களை சகலவற்றும் நீ கரெக்டாக இருக்கும்போது பரவாயில்ல, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சரியா இல்லாமல் இருப்பாங்க. அதை பொருட்படுத்தவே பொருட்படுத்தாதீங்க. அது மேட்டரே கிடையாது. என்னை சுற்றி இருக்கிறவர்கள் எப்படி இருக்காங்கன்றது காரியமே கிடையாது. ஏன்னு சொன்னா என்னை சுற்றி இருக்கிறவர்களால எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. ஒருவேளை எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நான் வேணா தடுக்கலாம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கை உயர்த்தி ஒரு ஆமென்னு சொல்லுங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு வர வேண்டிய வெற்றியை, உங்களுக்கு வர வேண்டிய செழிப்பை, உங்களுக்கு வர வேண்டிய உயர்வை உங்களை சுத்தி இருக்கிற யாருமே தடுக்க முடியாது. ஒருவேளை நீங்க வேணா தடுக்கலாம். உங்களை தவிர உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. அப்போ நாம் நேர்மையா இருப்பது கூட ஒரு விதைப்பு, உண்மையா இருப்பது ஒரு விதைப்பு. ஏன் யாருமே பார்க்கறாங்க பார்க்கலன்றது மேட்டர் இல்லை. எனக்கு என்னை விளைய செய்கிறவர் என் கர்த்தர், எனக்கு பெருக்கத்தை தருகிறவர் என் கர்த்தர். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. சில சமயங்களில் பாருங்க, நாம சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களே ரொம்ப மோசமான ஆள், அவங்களுக்கு ஏன் நம்ம நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா? யோசிச்சிருக்கீங்களா? அவங்க ரொம்ப மோசமான ஆளுங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லவங்களாவே இருக்கக்கூடாதுங்க. ஹலோ, பெரிய தப்பு பண்ணுறீங்க. அவங்க மோசமான ஆள், நான் ஏன் அவங்களுக்கு நல்லவங்களா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது ஆபத்து அவங்களுக்கு இல்லை, ஆபத்து உங்களுக்கு.
ஏன்னா விளைய செய்கிறவர் கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. நீங்க என்னத்தை விதைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு விளைய செய்வாரு. அவங்க மோசமான ஆளா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு விதைக்கிறத அவர் விளைய பண்ணுவாரு. ஆனால் இன்னும் சொல்ல போனா மோசமான ஆள்கிட்ட தான் நீங்க இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையா நல்லவங்களா இருக்கணும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? இருக்கிறீங்களா இல்லையா? மோசமான ஆளு நல்லவங்கன்றதெல்லாம் மேட்ரு இல்லைங்க. அவங்க ரொம்ப மோசங்க, அவங்களுக்கு நான் கொஞ்சம் காமிச்சா தான் தெரியும். காமிக்காதீங்க. நீங்க நல்லவர்களாக நேர்மையானவர்களாக இருப்பது அவங்களுக்காக இல்லை, அவங்கள சார்ந்து இல்லை, எனக்காக, என் தேவனுக்காக, என்ன விளைய செய்கிற கர்த்தருக்காக. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இருக்கிறீங்களா இல்லையா? அதனாலதான் பீப்புள் யாருன்றது நோ மேட்டர், அது இல்லை பிரச்சனை, அவங்க யாருன்றது இல்லை பிரச்சனை. சில சமயங்கள் நல்ல ஆட்களை கெடுக்கிறதே மோசமான ஆட்களாக தான் இருப்பாங்க. அந்த மோசமான ஆட்கள் உள்ளே போனாங்கன்னா நல்ல ஆட்களுடைய இருதயத்தை கெடுக்க பார்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல ஆட்கள் மோசமான ஆட்களால் கெடுக்கப்படுறாங்கன்னு சொன்னால் நான் மோசமான ஆட்களை காரணம் சொல்ல மாட்டேன். நீங்கள் அந்த மோசமான ஆட்களை வார்த்தையை கேட்டு அவங்களுக்கு செவி கொடுத்து போகிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கிறீங்கன்னு தான் நான் பார்ப்பேன். நீங்கள் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறீங்க, ஆமாவா இல்லையா? அதான் கரெக்டு. நீங்கள் எவ்வளோ பலனுள்ள ஆளாக இருந்தாலும் மோசமான ஆளை உங்களை சரி பண்ணவே முடியாது. உங்களை அவன் காரியத்துக்கு இழுக்கவே முடியாது நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்கன்னா. ஆமென், அல்லேலூயா. நாம் ஆரோக்கியமாக இருந்தால் அவன் ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் கொஞ்சம் பலவீனமாக இருந்தால் தான் அவன் நம்மளை அவன் காரியத்துக்கு திருப்ப பார்ப்பான். அது அந்த பலத்தை தான் நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த பலவீனத்தின் மேலே ஒரு பலத்தை தான் பெற்றுக்கொள்ளணும். அதனால தான் நான் சொல்கிறேன், என் காலேஜில் அடிக்கடி சொல்லுவேன், தமிழ்மார்கள் பசங்களுக்கு சொல்லுவேன், யாருக்காகவும் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டீன் வராரு, டைரக்டர் வராரு, பிரின்சிபல் வராரு, நீங்கள் அது அவங்களுக்காகலாம் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக உண்மையாக இருங்க, அவ்வளோதான். உங்களுக்காக. ஏன்னு சொன்னால் நல்லா கவனிங்க, it's very very important. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒன்றை செய்கிற செயல் ஒரு விதைப்பு, ஒரு விதைப்பு. செகண்டரி, நீங்கள் செய்கிற செயல் ஒரு விதைப்பு மட்டும் இல்லை, நீங்கள் செய்கிற ஒரு செயல் அது உங்களுக்குள்ளே கேரக்டராக மாறப்போகிறது. அது உங்களுடைய குணாதிசயமாக மாறிவிடும். ஒரு முறை நான் ஃபெல்னாட்ட பொய் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லைங்க அந்த இடத்த தப்பிக்கிறதுக்காக பொய் சொன்னேன் அப்படின்னு வச்சுங்க. ஒரு முறை நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் இரண்டாவது முறை பொய் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறேன். சரி, இன்னும் ஒரே ஒரு தடவை ரெண்டாவது முறை பொய் சொல்கிறேன் அப்படின்னா நடக்கிறது என்ன? அங்கே மூன்றாவது முறை என்னுடைய குணாதிசயத்தில் போய் அது கலந்து விடுகிறது. அது என்னுடைய குணமாக மாற ஆரம்பிக்கிறது. இப்போ பிரச்சனை ஃபெல்னாவும் கிடையாது, பிரச்சனை மூணாவது நபர் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிடையாது. எதுக்கு பைபிள் காலேஜில் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்கிறோம். தங்குற பசங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, வெளியிலேருந்து வர்ற பசங்களுக்கு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. தங்குற பசங்களுக்கு 4:45க்கு ஃபஸ்ட்டு பெல் அடிக்கும். எத்தனை மணிக்கு சொல்லுங்கள்? காலையில் சத்தமாக சொல்லுங்கள். 4:45க்கு எந்திரிக்கிறவங்களாம் ஒரு அல்லையில சொல்லுங்கள் பார்ப்போம்.
சத்தியமா இல்லை எல்லாருமே. ஆனா இந்த 4:45 பெல்லுன்னு இந்த ஃபர்ஸ்ட் டே வருவாங்கல்ல, அந்த இன்டர்வியூ டைம்ல சொல்லுவோம் பாருங்க. அப்போ அவங்க ஒரு காரியத்தை தீர்மானிப்பான். என்ன தீர்மானிப்பான்னா, ரெசிடென்சியலாக இருக்க போறோம்னா டே ஸ்காலராக இருக்க போறேன்னு தீர்மானிப்பாங்க. ஏன்னா 4:45க்கு ஃபர்ஸ்ட் பெல்லு, 5 மணிக்கு செகண்ட் பெல்லு, எல்லாம் சாப்பல் கேதர் ஆகணும்னு சொன்ன உடனே அவன் சொல்லிடுவான், சார் நான் டே ஸ்காலராக வந்திருக்கிறேன் சார். ஏன் நான் டே ஸ்காலர் 8:30க்கு உள்ளே வந்தால் போதும், நீ 4:45க்கு ஏந்தி 6:45க்கு ஏந்தி 7:45க்கு ஏந்தி பல்லு விளக்காம கூட வந்து சேரு, அது பிரச்சனை கிடையாது, 8:30க்கு உள்ளே வந்தால் சரி. அப்போது இந்த 4:45க்கு பெல்லுன்னு உடனே ஒரு சிலர் தீர்மானிப்பான். என்ன தீர்மானிப்பான் தெரியுமா? இதுதான் கரெக்டாக என்னுடைய கேரக்டர் பில்ட் பண்ணுற இடம், ஸோ நான் ரெசிடென்சியலாக இருக்க போகிறேன், பக்கத்து தெருவில் இருக்கிறவங்க கூட ரெசிடென்சியலாக இருக்க போகிறேன்னு தீர்மானிப்பான். இருக்கிறீங்களா? எத்தனை வருஷம்? 2 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம் 4:45க்கு அவன் எந்திரிச்சே தீரணும். நான் சொல்றேன், ஜான் மேக்ஸ்வெல் சொல்றாரு, 3 மாதம், 3 மாதம் ஒரு காரியத்தை மீண்டும் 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 நீ செய்ய பழகிவிட்டால் அது உன்னுடைய குணமாக மாறிவிடும். 4:45க்கு 3 மாசம் எந்திங்க, மூணாவது நாலாவது மாசத்தின் முதல் நாள்ல நீங்க எழும்ப வேண்டாம், 4:45 உங்களை எழுப்பி விடும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்போ எதுக்கு இவன் இந்த 4:45க்கு எந்திரிச்சு பழகிறான் பாருங்க. 2 வருஷம் முடிஞ்சிருச்சு, 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போன உடனே அவனை கேட்க டீன் இல்லை, பிரின்சிபல் இல்லை, டைரக்டர் இல்லை, வார்டன் இல்லை, செக்யூரிட்டி இல்லை, குக் இல்லை, யாருமே இல்லை. வீட்டில் 4:45க்கு எந்திரிச்சு பைபிளோட உட்காருவான் அவன். ஏன்னா அவன் குணமா உள்ள போயிடுச்சு. அவன் விதைச்சது எல்லாம் அப்படியே அவனுக்குள்ள குணமாக மாற்றப்பட்டு இருக்கிறது. அப்போ நான் சொல்றேன், நான் விதைப்பது எனக்காக, நான் நேர்மையா இருப்பது எனக்காக, நான் உண்மையா இருப்பது எனக்காக. யாருமே பார்க்கல, யாரும் பார்க்கல. ஆனால் ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த ஒருவர் தேவன் அல்ல, அந்த ஒருவர் அறுவடையை விளைய பண்ணுகிறவர். தேவன் சும்மா நினைச்சிடாதீங்க, அவர்தான் அறுவடையை தருகிறவர். அவர் எப்படி இருக்கிறாரு? அவர் உங்களை மாதிரி என்ன மாதிரி இல்ல, அவர் இன்விசிபிளா இருக்கிறாரு. இன்விசிபிளா நான் செல்லுகிற எல்லா பாதையிலும் என்னோடு கூட வருகிறார். நான் என்ன விதைக்கிறேன்னு பார்க்கிறார், என்ன உண்மையை பார்க்கிறார், என் நேர்மையை பார்க்கிறார், என்னுடைய சகலவற்றை அவர் பார்க்கிறார். அவர் பார்த்து நான் செய்கிற எல்லாவற்றையுமே விளைய செய்து கொண்டே வருகிறார். விளைய செஞ்சுக்கிட்டே வர்றாரு. கடைசியில் பார்த்தா கூட இருக்கிறவங்கெல்லாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம், நம்மளை ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்கெல்லாம், நம்மளை வந்து ஒண்ணுமெல்லாம் பொண்ணு நினைக்கிறவங்கெல்லாம் நமக்கு உதவியாளர்களாக மாறி விடுவார்கள். கடைசியில் நமக்கு விதைக்கிறவங்களா மாறிடுவாங்க. கடைசியில் நமக்கு உண்மையுள்ளவங்களா மாறிடுவாங்க. நடக்குமா? நிச்சயமா நடக்கும்.
நான் சொல்றேன், உங்க கண்ணால் நீங்க அதை பார்ப்பீங்க. உங்களை ஏமாத்த நினைக்கிறவன் உங்களுக்கு உண்மையுள்ளவனா மாறிடுவான். உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவனுக்கு கொஞ்சம் பணத்தை கர்த்தரே தந்து அவனுக்கு முதல்ல கொடுன்னு. ஏன்னு சொன்னா விளைய செய்கிறவர் கர்த்தர். சொல்லுங்க, விளைய செய்கிறவர் கர்த்தர். கையை உயர்த்தி சொல்லுங்க, விளைய செய்கிறவர் கர்த்தர். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, விளைய செய்கிறவர் கர்த்தர். சொல்லுங்க, விளைய செய்கிறவர் கர்த்தர். யாருக்கு நீங்க உண்மையா இருக்கிறீங்க? விளைய செய்கிறவருக்கு உண்மையா இருக்கிறேன். சொல்லுங்க, விளைய செய்கிறவருக்கு உண்மையா இருக்கிறேன். சொல்லுங்க, விளைய செய்கிறவருக்கு உண்மையா இருக்கிறேன். எங்க விவசாயி விதைக்கிறதுல உண்மையா இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் விளைய செய்கிறதுல அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் நல்லதை மட்டும் தான் விளைய செய்வார், கெட்டதை விளைய செய்ய மாட்டார். அப்படி கிடையாது. நீங்க என்னத்தை விதைக்கிறீங்களோ அதை விளைய செய்வார். நல்லதா கெட்டதான்றது உங்க கையில இருக்குது, என்னுடைய கையில இருக்கிறது.